வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. R C B அணியோட ரசிகர்களின் இதயங்கள் சுக்குநூறாக உடஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நடப்பு ipl சீசனோட லீக் சுற்றுல கடைசி ரெண்டு போட்டிகள் நேற்றைக்கு நடந்து முடிஞ்சது. இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச ipl டோர்னமெண்ட்ஸ்லாம் விடுங்க, இந்த ipl tournament இருக்குல்ல, இதில் தான் கடைசி போட்டி வரைக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு. யாருப்பா பிளே ஆஃப்குள்ளே போக போறான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கழுத்தை போட்டு இறுக்கி எடுத்துற மாதிரி தான் இழுத்து எடுத்துட்டு வந்தாங்க. இதில் நேற்று நடந்த முதல் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மும்பை வெர்சஸ் ஹைதராபாத் அணிகள் மோதிச்சு. இதில் ஹைதராபாத் ஆல்ரெடி காலி, வெளியே போயிட்டாங்க. ஆனால் போகிறப்ப மும்பை இழுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் தான் மும்பை ரசிகர்கள் இருந்தாங்க. இந்த மேட்ச்சில் மும்பை டாஸை வின் பண்ணிட்டு நாங்கள் ஃபீல்டிங் பண்ணுறோம்ப்பா அப்படின்ட்டாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அணி முதல்ல பேட் பண்ணிச்சு. அந்த டீமில் இருக்க மயங்க் அகர்வால் இருக்கார்ல, எண்ணிக்கலா திருநாளா அடி வெளுத்தாருங்க. அவரோட பேட்டிங்கை பார்க்குறப்ப ஆஹா எம்ஐ காலி போல இருக்கு, ஏதோ பிளே ஆஃப்குள்ளே போவாதுன்னு நினச்சோம். ஆனால் பேட் லக், கடைசியில் மும்பை தான் ஜெயிச்சது. சொல்கிற அதை பற்றியும் மயங்க் எண்பத்தி மூன்று ரன்களையும் விப்ராந்த் அறுபத்தி ஒன்பது ரன்களையும் குவிச்சாங்க அதிகபட்சமாக. ஸோ இருபது ஓவர்கள் முடிவில் ஹைதராபாத் அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூறு ரன்களை குவிச்சுதுங்க. இருநூற்று ஒன்று அப்படின்ற டார்கெட்டை நோக்கி தான் மும்பை அணி சேசிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்மடி அடிச்சாங்க. அதுவும் நம்ம ரோஹித் சர்மா ஹிட்மேன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு தான் சொல்லணும். அந்த மனுஷன் மட்டும் பிளே ஆஃப் நெருங்கும் போது மட்டும் ஃபார்முக்கு வந்துடுறார் போல இருக்கு. அதை இங்கே நிரூபிச்சிருக்காரு. ரோஹித் சர்மா ஐம்பத்தி ஆறு ரன்களை குவிச்சாருங்க. நேற்றுக்கு மேட்ச்ல ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா கேமரூன் கிரீன் சரியான அடிங்க. இருந்த இடத்துல இருந்தே பால் அப்படி பறக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. சச்சின் டெண்டுல்கரையே பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு கேமரூன் கிரீன் அவர்கள். அப்படி பொழந்தாரு. செஞ்சுரி நேற்று ஒரு மேட்ச்ல பதினெட்டு ஓவர்கள் முடிவிலேயே ரெண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த மும்பை இந்தியன்ஸ் இருநூற்று ஒரு ரன்களை குவிச்சு வெற்றி பெற்றுட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று கேமரூன் கிரீன் ஒரு வேலையை பண்ணாருங்க. அவர் பண்ண வேலையை பார்த்து மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இருக்க எல்லாருமே சிரிச்சாங்க. சச்சின் டெண்டுல்கர் உட்பட என்னப்பா இப்படிலாம் ஆடுறாரு அவர் அப்படின்னு பார்த்தாங்க. ஏன்னா கடைசியில் செஞ்சுரி அடிக்கிற வாய்ப்பு அவர் கிடைச்சிது. அந்த டைம்ல அந்த வாய்ப்பை கூட தவற விட்டுட்டு டீம் ஜெயிக்கணுன்றதுக்காக அவர் நினைச்சு பண்ணாரான்னு தெரியல, அசால்ட்டா ஆடி இருப்பாரு. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டு அப்ப களத்துல இருந்த சூரியகுமார் யாதவ் கிரீன் இந்த செஞ்சுரிக்கு டிசர்வ் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக ஒரு ரன்னை எடுத்துட்டு அவர் நான் ஸ்ட்ரைக்கரா மாறிட்டு இவரை ஸ்ட்ரைக்கரா அங்க போட்டுருவாருங்க. அதுக்கப்புறம் கரெக்டா மேட்ச் வின் பண்றதுக்கும் கேமரன் கிரீன் செஞ்சுரி அடிக்கிறதுக்கும் பர்ஃபெக்டா மேட்ச் ஆச்சு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்றுட்டாங்களா? இதுதாங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் நிலைமை. மும்பை இந்தியன்ஸ் மும்பை இந்தியன்ஸ்னு கத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவ்வளோ பெரிய ஆறா வரும். அதுவும் நீதா அம்பானி அவர்கள் வந்து கேமரன் கிரீனை அப்படி புகழ்ந்தாங்க. செம்மையா ஆடினீங்க, வேற லெவலில் இருந்துச்சு அது இதுன்னு. ரோஹித் சர்மா முகத்துல இருக்க ஆக்ரோஷம் தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு அவங்களோட செலிப்ரேஷன் இருந்துச்சு. ஸோ இந்த வெற்றியின் மூலமா மும்பை இந்தியன்ஸ் பதினாறு புள்ளிகளோடு புள்ளி பட்டியல நான்காவது இடத்தை பிடிச்சிட்டாங்க.
இந்த பத்து அணிகள்ல டாப் ஃபோர் அணிகள் மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு போகும் இல்லையா? ஸோ மும்பை இந்தியன்ஸ் இந்த ஃபோர்த் பிளேஸை பிடிச்சி தொங்கினாலேயே கிட்டத்தட்ட முடிவாயிடுச்சு, உள்ள போயிடுவாங்க போல இருக்குன்ட்டு. ஆனா இவங்க எல்லாருமே ஒரு மேட்சுக்காக வெயிட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அதுதான் RCB வர்சஸ் ஜிடி. ஜிடி இப்போ இருக்க ஃபார்முக்கு RCB யால ஜிடியை அடிக்க முடியறது பெரிய விஷயங்க. நேற்று மழை வேற பொல பொல பொலன்னு பொழந்துச்சு. மேட்ச் நடக்காதுன்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு இருந்துச்சு. அந்த மேட்ச் மட்டும் ரத்தாகி இருந்துச்சு அப்படின்னா RCB க்கு ஒரு பாயிண்ட், ஜிடிக்கு ஒரு பாயிண்ட். ஸோ RCB யால பிளே ஆஃப்குள்ள போயிருக்க முடியாது. இப்போ ஏற்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் மழை ஒரு வழியா நின்றுச்சு. அதுக்கப்புறம் மழை பெய்யவே இல்லைங்க. மேட்ச் ஃபுல்லாக நடந்து முடிகிற வரைக்கும் மழை குறுக்கீடே கிடையாது. இந்த மேட்ச்ல மட்டும் rcb ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா டைரக்டா பிளே ஆஃப், it means நாலாவது இடத்த பிடிச்சி பிளே ஆஃபுக்கு போயிடுவாங்க. மும்பை வெளியேறி இருக்கும். ஏன்னா மும்பையோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா மைனஸ்ல இருந்துச்சு, RCB க்கு பிளஸ். ஸோ இதன் மூலமா RCB க்கு ஒரு பெரிய பக்கபலம் என்னன்னா, இவ்வளோ ரன் ரேட் பேஸ்ல ஜெயிக்கணுன்ற அவசியமே இல்லை, ஜஸ்ட் ஜெயிச்சா போதும், டைரக்டா பிளே ஆஃப் அப்படின்ற நிலைமை இருந்துச்சு. ஸோ இதுக்காக தான் rcb மேட்சை மும்பை அணி வீரர்களா இருக்கட்டும், மும்பை அணி ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாருமே கவனிச்சு பார்த்தாங்க. பதினான்கு புள்ளிகளோடு இருந்த rcb நேத்தைய மேட்ச்ல ஜிடிஏ இறங்கி அந்த ரெண்டு புள்ளிகளை தேடி பயணப்பட்டாங்க. இந்த மேட்சோட ஸ்டேட்டஸை பத்தி போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ரோஹித் சர்மா சொன்ன ஒரு விஷயத்தை இங்க பதிவு பண்ணிடுறேங்க. என்ன சொல்லியிருந்தாரு? போன வருஷம் IPL ல RCB க்கு நாங்க பெரிய உதவி பண்ணோம். அதாவது rcb பிளே ஆஃப்குள்ள போறதுக்கு நாங்க டெல்லியை வீழ்த்த வேண்டியதா இருந்துச்சு. நாங்க டெல்லியை நினைச்ச மாதிரியே வீழ்த்தி RCB க்கு ஹெல்ப் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி எங்களுக்கு சாதகமா முடிவு கிடைக்கும் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இது அவரு RCB வர்சஸ் ஜிடி மேட்ச் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணியிருந்தாரு. இது எப்படி தெரியுமா இருக்கு? ராசா கழுத்து அறப்பாங்க, வலிக்கும், லைட்டா தான் வலிக்கும், ஆனா செத்துருவ, எங்களுக்காக பாத்துக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த மனுஷன் சொன்னதான் நேற்று நடந்துச்சுங்க. rcb மேட்சை விட்டாங்க. இந்த வாட்டி சிஎஸ்கே ரசிகர்களே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, ஒரு தடவையாச்சும் rcb கப் அடிக்கட்டும்பா, தொடர்ந்து அவங்க விட்டுக்கிட்டே வராங்க, இந்த ஒரு தடவையாச்சும் அடிக்கட்டும்னு நினைச்சுக்கிட்டு. ஆனா நேற்றுக்கு அந்த வாய்ப்பும் பறி போயிடுச்சு. rcb வர்சஸ் ஜிடி இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண ஜிடி ஃபீல்டிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக சேஸ் பண்றதுல பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது ஜிடியை பொறுத்த வரைக்கும். நேற்றுக்கு ஒரு சான்ஸ் எடுக்கலான்ற மாதிரி தான் இதை ட்ரை பண்ணி பார்த்துருந்தாங்க. ஸோ இதன்படி முதல்ல பேட் பண்ண rcb பார்த்தீங்கன்னா அந்த டீம் பிளேயர்ஸ் வழக்கம் போல கேஜிஎஃப் இல்லை அப்படின்னா பேட்டர்ஸே ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி தான் நேற்றுக்கும் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதுலேயும் ஜிஎஃப் விடுங்க, கே மட்டும்தான் நேற்று நின்று ஆடினாப்புல. அந்த மனுஷ பாண்டு தனியாக அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம விராட் kohli யை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம நூற்று ஒரு ரன்களை குவிச்சாருங்க. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துகிட்டு இருக்கு. rcb அவ்வளோதான் போல இருக்குன்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அந்த டைம்ல அந்த மனுஷனோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, தனியாளா டீமை கொண்டு போயிட்டு இருந்தாரு. இவருக்கு பெருசா அந்த அணியில இருந்து மற்ற பேட்டர்ஸ் யாருமே உதவி பண்ணல. ஆரம்பத்தில் உதவி பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம Faf மட்டும்தான். அவரால் இருபத்தி எட்டு ரன்களை மட்டும்தான் குவிக்க முடிஞ்சது. இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து மற்றவங்களை பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களில் தான் ஆட்டம் இழந்திருந்தாங்க. ஐந்து விக்கெட்டுகளை இழந்த rcb இருபது ஓவர்கள் முடிவுல நூற்று தொண்ணூற்றி ஏழு ரன்கள் எடுத்துச்சு. இந்த rcb இன்னிங்ஸ் முடிஞ்ச பிற்பாடு kohli கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க, இந்த டார்கெட்டை ஜிடிஆல் அடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப kohli என்ன சொன்னார்னா, இந்த ஒரு சர்ஃபேஸ்ல அடிக்கிறது கஷ்டம் தாங்க, நாங்கள் முதல்ல விக்கெட்ஸ் பயங்கரமாக பறி கொடுத்தோம், ரன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வழியாக கொண்டு வந்துட்டோம். இது என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல டார்கெட்டு, ஜிடியால் இதை சேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான், பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். ஆனால் அவர் சொன்னது ஓரளவுக்கு பளிச்சுது மேட்ச்சில். பட் ஆனால் கில்லுன்ற ஒரு பர்சன் இருக்காரு பாருங்க ஜிடியில், என்ன அடிங்க நேற்று ஒட்டு மொத்த மேட்சையும் அப்படியே ஜிடி பக்கம் திருப்பி விட்டார். நூற்று தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி கிளம்புறாங்க ஜிடியில். சுப்மன் கில் இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காம நூற்று நான்கு ரன் செஞ்சுரி போல போல போலன்னு பொழந்தாரு. இவருக்கு கம்பெனி கொடுத்த ஆடின ஒரு நல்ல பேட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சங்கர் ஆல்ரவுண்டர் ஐம்பத்து மூன்று ரன்களை குவிச்சாருங்க. அவரோட பேட்டிங்கும் தரமா இருந்துச்சு. பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர் முடிவில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த ஜிடி நூற்று தொண்ணூற்றி எட்டு ரன்களை குவிச்சு ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் அந்த வின்னிங் ஷாட்லாம் பார்க்கணும். கில்லோட செஞ்சுரியும் டீமோட வின்னிங்கும் ஒரே ஷாட்ல கிடைச்சிருந்துச்சு. ஆறு விக்கெட் வித்தியாசத்துல ஜிடி ஜெயிச்சிட்டாங்க. மயான அமைதிங்க. ஏன்னா மேட்ச் நடந்தது பெங்களூர் ஸ்டேடியத்தில். அந்த மேட்ச்ல ஒரு முக்கியமான கட்டத்தில் விஜய் சங்கர் கேட்ச் கொடுத்திருப்பாரு. அந்த கேட்சை மற்றவங்க அங்கே நின்றுந்தாங்களா பிடிச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் விராட் கோலி பவுண்டரி லைன் கிட்ட நிற்பாரு. கேட்ச் பிடிச்சிருவாரு. பிடிச்சதும் கீழே அந்த கால் முட்டி இருக்குல்ல, அது இம்பாக்டை ஏற்படுத்திடும். அந்த மனுஷன் அப்படியே வழியில எழுந்து கொஞ்சம் நடக்க ட்ரை பண்ணுவாரு. ஓரளவுக்கு தான் நடக்க முடியும். அதுக்கப்புறம் அவரை டக் அவுட் காமிச்சிட்டு இங்க வேற ஒரு ஃபீல்டரை போட்டுருவாங்க. விராட் கோலி அவர்கள் அங்க அமர்ந்து மேட்சை பார்த்துட்டு இருக்கும்போது கடைசி பால் வரைக்குமே ஒரு ஒரு ஷாட்டும் பறக்க பறக்க ஃபீல் பண்ணிட்டே இருந்தாரு. கேமரா அவர்கிட்டயே தான் ஜூம் போயிட்டே இருந்துச்சு. இதுக்கு உதாரணமா சொல்றதா இருந்தா முதல்ல கேப் எப்படி போட்டிருந்தாரு. அங்க ஜிடி பேட்டர்ஸ்ல அடிக்கிற அடியை பார்த்து ஒவ்வொரு ஷாட்டுக்கும் கேப் கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்திருக்கும். ஒரு கட்டத்துல முகத்தை மறைக்கிற மாதிரி கேப் கீழே விழுந்துட்டு இருக்கும். இந்த மனுஷன் அந்த அளவுக்கு விரக்தியில் இருந்தது அங்கேயே தெளிவா தெரிஞ்சது. இதே Kohli cap scenario T twenty world cup two thousand twenty டூலையும் அரங்கேறி இருந்துச்சு. அதை யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த மனுஷன் என்ன சொல்றதுன்னு தெரிலங்க. ஏன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்க ஒரு பிளேயர் rcb பிளேயர்னா இவர் தான். rcb கேப்டன் வேற Faf டு பிளஸிஸ் அவர்கள். நேற்றுக்கு அவரும் முடிஞ்ச அளவுக்கு டீமுக்காக ரன் சேர்க்க முற்பட்டாரு. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு விக்கெட் பறி கொடுக்கப்பட்டுருச்சு. இந்த மேட்ச் முடிகிற கட்டத்தில், அதாவது rcb க்கும் ஓரளவுக்கு சான்ஸ் இருந்துச்சு ஜெயிக்க, ஜிடிக்கும் பெருமளவு சான்ஸ் இருந்துச்சு. அந்த டைம்ல பவுலர்ஸ் இருக்காங்களா, rcb பவுலர்ஸ் பயங்கரமா சொதப்புனாங்க. சொதப்போ சொதப்புன்னு வழக்கம் போல சொதப்பி சிக்ஸு ஃபோருன்னு பேட்டர்ஸ்லாம் ஜிடி பேட்டர்ஸ்லாம் தூக்கி அடி அடின்னு அடிச்சு அந்த நேரத்தில் ஃபேஃபோட ஃபேஸ் இப்படி தான் இருந்துச்சு. மனுஷனுக்கு கண்ணெலாம் லிட்டர்லாம் கலங்கிடுச்சுங்க. கடைசி பால் போடும்போதெல்லாம் அந்த ஷாட்டை பார்க்கும்போதெல்லாம் மனுஷன் உடஞ்சே போயிட்டாரு. அப்போ அப்படி தலையை குனிஞ்சவர் தான். அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சு இந்த ரியாக்ஷன் பதிவு பண்ணுவாங்களே ரெண்டு டீமோட கேப்டன்ஸ்லாம், அந்த டைம் வரைக்குமே சோகமாக தான் இருந்தார். மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு Faf என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க எங்களுக்கு, இவ்வளோ தடவை ட்ரை பண்ணுறோம், ஆனால் முக்கியமான ஸ்டேஜில் தோத்துடுறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மேட்சும் எனக்கு அவ்வளோ பெரிய வலியை தான் கொடுத்துருக்கு. ஆரம்பத்தில் எங்களோட பேட்டிங் சொதப்பெல்லாம் அமைஞ்சது. அதுக்கப்புறம் விராட் கோலியோட அந்த செஞ்சுரி இருக்குல்ல, அந்த பெர்ஃபார்மன்ஸ், அதை பார்த்து தான் எங்களுக்கு புதிய நம்பிக்கையை பிறந்துருச்சு. இந்த கிரவுண்டுக்கு இந்த டார்கெட் வேர்த்தானது அப்படின்னு நாங்கள் எல்லாருமே நம்பினோம். ஆனால் அந்த நம்பிக்கையை சுப்மன் கில் உடைச்சிட்டாரு. எங்களோட வசம் இருந்த வெற்றியை அவர் தட்டி பறிச்சிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Faf மட்டும் இல்லைங்க, இந்த rcb யோட ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதில் கூட டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு விஷயத்தை உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காங்க.
எங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த வலியை எங்களால் வார்த்தைகளாலே விவரிக்க முடியாது, அந்த அளவுக்கு வலியை நாங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா வாங்க, இது வரைக்கும் ஒரு தடவை கூட கப் அடிக்கவே இல்லை. பெயின் இருக்க தானே செய்யும். அதுவும் இந்த வாட்டி பிளே ஆஃபுக்கு வாய்ப்பு இருக்கிற அணியாக கருதப்பட்டது rcb. ஆனால் நிலைமை பார்த்தீங்களா, end of the day R C B ஜெயிச்சாலும் தோத்தாலும் சரி, கப் அடிக்குதோ இல்லையோ, ஆனால் அவங்களுக்கு இருக்க ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அடிச்சிக்க முடியாதுங்க. சிஎஸ்கேக்கு எந்த அளவு ஃபேன் பேஸ் ஆழமாக தரமாக இருக்கோ அதே அளவுக்கு rcbக்கும் இருக்கு. நேற்றைக்கு மேட்ச் முடிஞ்சப்பையும் பல ரசிகர்கள் ஸ்டேடியத்தில் காத்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து அவங்கள உத்வேகப்படுத்தி அவங்களுக்கு நன்றி சொல்லி rcb வீரர்கள்லாம் பவுண்டரி லைன்ல அப்படியே மைதானத்தை வலம் வந்தாங்க. சிஎஸ்கே மேட்ச் இங்கே கடைசியாக லீக் சுட்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ நம்ம சிஎஸ்கே வீரர்கள் என்னென்ன பண்ணாங்களோ லிட்ரலாக அதை தான் இவங்களும் பண்ணாங்க. பட் நாம பண்றப்ப சந்தோஷம் இருந்துச்சு, பிளேயர்ஸ்க்கும் சரி ஃபேன்ஸுக்கும் சரி. ஆனால் இங்கே ஃபேன்ஸ்கிட்டயும் சந்தோஷம் பெருசாக இல்லை, வீரர்கள்கிட்ட சுத்தமாக இல்லை. ஏன்னா பிளே ஆஃபுக்கு போக முடியல, இதோடு டோர்னமெண்ட் வெளியேறாங்க. அப்போ எப்படி இருக்கும்? இருந்தாலும் பிளேயர்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு ரசிகர்களுக்கு நன்றி சொல்லிட்டே வந்தாங்க.
Get to play playoff every season, and you know this is the second season we are playing back to back, and feel really happy about that. And uh, to go out there and uh, you know uh, face the uh, face C S K in Chennai will be really special. So it's going to be a wonderful feeling. Thank you very much for your time and all the best. Thank you so much.
ஜெயிச்ச டீமோட கேப்டன் ஹார்திக் பாண்டியா இவர் நேற்று மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, என்னோட பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே, என் டீம் பிளேயர்ஸ்லாம், அவங்க இவ்வளோ காமன் கம்போஸ்டாக விளையாடுறத பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ப்ரெஷர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, எந்த ஷாட்டை எப்போ ஆடணும் அப்படின்றது சுப்மன் கில்லுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வேற மாதிரி ஒரு கில் இப்போ ஆடிக்கிட்டு இருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி நாங்கள் இப்படி பார்த்ததே இல்லை, இப்போ அவ்வளோ காமன் கம்போஸ்டாக இருக்காருன்னு இவர் பதிவு பண்ணியிருக்காரு. நேற்றுக்கு கில்லோட இன்னிங்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். செஞ்சுரி அடிக்கிற வரைக்கும் மனுஷன் ஆக்ரோஷமாகவே இருந்திருக்க மாட்டார். வழக்கம் போல பால்வடியில முகமாக தான் ஒரு ஒரு ஷாட்டையும் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. செஞ்சுரி அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்ததும் ஒரு ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துவார் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. அதான் இவர் சொல்றாரு, எங்க எதை பண்ணணும்னு கில்லுக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு. நம்ம கில் நேற்றைய போட்டியில ஆட்ட நாயகன் இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் நல்ல ஃபார்ம்ல இருக்கேன், இது எனக்கு நல்லாவே தெரியுது. டி டுவெண்ட்டில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரூல் தான், அடிக்கணும், பொழகணும். எந்த பாலை எந்த ஷாட்டு கரெக்டாக உட்படுத்தி அடிக்கணுமோ அது போல் அடிக்கணும். அது மட்டும் தான் ரன்ஸை நல்லாவே ஏற்றி விடும். நான் அதை தான் பண்ணியிருக்கேன், என்னோட பயிற்சிக்கு கிடைச்ச பரிசு தான் இதுன்னு அவர் பெருமிதமாக பதிவு பண்ணியிருக்காரு. சொல்லலாம், தப்பே கிடையாதுங்க. இப்போ நான் கவனிச்சு பார்த்தீங்களா, நம்ம விராட் கோலியை கோட்டுன்னு சொல்லுவோம்ல, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லிட்டு. இப்போ அவருக்கு அடுத்தபடியா பேபி கோட்டுன்னு சொல்லிட்டு சுப்மன் கில்ல பல பேரை கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவரோட சகாப்தம் இன்னும் சில ஆண்டுகளில் முடிவு அடைஞ்சிரும் கிரிக்கெட் உலகத்துல. அதுக்கப்புறம் இந்திய அணியில ஒரு பெரிய கோட்டா இந்த பேபி கோட் வலம் வர வாய்ப்பு இருக்குன்னு பல பேரும் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நேற்று மேட்ச்ல முடிவும் இருந்துச்சு. ஏன்னா விராட் Kohli யும் செஞ்சுரி not out, நம்ம சுப்மன் கில்லும் செஞ்சுரி not out. So இதையெல்லாம் ஒன்றுபடுத்தி தான் பேபி கோட்டுன்னு ஒரு பட்ட பேர் இவரு கொடுத்துருக்காங்க. நேற்றுக்கு என்னோட மனசையே கொஞ்சம் காயப்படுத்துன்னு ஒரு ட்வீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏபிடி வில்லியர்ஸோட ட்வீட்ஸை சொல்லலாம். ஏன்னா தலைவன் பெங்களூர் டீம்ல இருக்கிற வரைக்கும் தோனி அவர்களுக்கு எப்படி இந்த அணிகள் வேறுபாடு இல்லாமல் எல்லா அணிகளோட ரசிகர்களும் ஒருமித்த ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி தான் ஏபிடி வில்லியர்ஸ் RCB க்கு ஆடிட்டு இருந்தப்ப அணிகள் பேதம் இல்லாமல் எல்லா ரசிகர்களும் இந்த மனுஷனை தூக்கி கொண்டாடணும். அது காரணம் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி. கிரவுண்ட்ல எல்லா மூலையிலும் அவர் அடிக்கிற பந்து இருக்கும், ஒரு மூலையை கூட மிச்சம் வைக்க மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு பர்சன். இவர் நேற்றுக்கு மேட்ச் அவ்வளோ கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அவரு அந்த டைம்ல போட்டிருந்த ட்வீட்ஸ் தான் இது எல்லாமே, ஏபிடி வில்லியர்ஸே போட்டிருந்த ட்வீட்ஸ். முதல்ல பார்த்தீங்கன்னா Virat is there when we need him, நமக்கு விராட் எப்போ வேணுமோ அப்போ ஒரு களத்தில் அங்கே நிற்பார் அப்படின்னாரு. நேற்றுக்கு மேட்ச்சில் அப்படி தான் நின்னாரு, செஞ்சுரி அடிச்சு கொடுத்தாரு. Need a miracle, never give up, ஏதாவது அற்புதம் நடந்தாதான் உண்டு, ஆனால் கடைசி வரைக்கும் விட்டுறாதீங்க பசங்களா, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னாரு. இதுக்கு அடுத்தபடி அவன் வந்ததாங்க, tough pill to swallow, well tried R C B, Shubman Gill and the Titan simply too good today. இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் டி வில்லியர்ஸ்க்கு இருக்க பிரத்யேகமான ஒரு குணம்னு சொல்லலாம். நம்ம நல்லா தான் பண்ணோம் rcb பிளேயர்ஸ்லாம், ஆனால் ஜிடி நம்மளோட நல்லா பண்ணிட்டாங்க, அவங்க டேவா அமைஞ்சிடுச்சு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மனுஷனோட மனசை உடஞ்சிருக்கு. இந்த கேகேஆர் வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் நடந்திருந்தப்ப அப்போ கேகேஆர் டீம் ஜெயிக்கிறதுக்கு ரிங்கு சிங்கோட பேட்டிங் அவ்வளோ பெரிய அளவுக்கு உதவி இருக்கும். அதே ரிங்கு சிங் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு தோனி கிட்ட வந்து சைன் வாங்கியிருப்பாரு. இது போல என்னோட ஜெர்சியில் ஒரு சைன் போட்டு கொடுங்க ஆட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தோனி ஆட்டோகிராஃப் போடுறப்ப ரிங்கு சிங் முகத்தடி பார்த்துட்டு போடுவாரு, யோ நீ அடிச்ச அடியா தான் நாங்கள் தோத்துறோம், நீ மட்டும் அடிக்காம இருந்தா ஜெயிச்சிருப்போம்னு சொல்லிட்டு. லிட்டரலாக நேற்று இதே சினாரியோ இங்கே திரும்ப வந்துச்சுங்க. நம்ம விராட் kohli கிட்ட ரஷித் கான் இருக்கார்ல, அவர் வந்து ஜெர்சியில ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு போயிருப்பாரு. எவ்வளோ பேர் ஃபேன்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா விராட் Kohli க்கு. இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம ஒப்புமைப்படுத்தியே ஆகணும். நம்ம ரஷித் கான் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் ஆல் டைம் கோட்டு. நம்ம விராட் kohli எல்லா விதமான கிரிக்கெட் ஃபார்மட்ஸ்லையும் ஆல் டைம் கோட்டு. மற்ற அணிகளோடு கம்பேர் பண்ணுறப்ப rcb என்ன தெரியுமா வித்தியாசப்பட்டு நிற்கும். மற்ற அணிகளில் பதினோரு பேர் விளையாடுவாங்க, ஆனால் RCB யை பொறுத்த வரைக்கும் நாலே பேர் தான் விளையாடுவாங்க. அதில் ஒருத்தர் Faf, இன்னொருத்தர் kohli, இன்னொருத்தர் மேக்ஸ்வெல், கடைசியாக சிராஜ். இந்த சீசன் ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள், மற்ற பிளேயர்ஸ்லாம் it means அந்த ஏழு பேர் இருக்காங்க பாருங்க, மீதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மேட்சுக்கும் உயிரை கொடுத்து ஆடுறது இந்த நாலு பேர் தான். இந்த நாலு பேரோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்றது நான் சொல்கிற இந்த புள்ளி விவரங்கள் மூலமாக உங்களுக்கே புரிய வரும். Faf இந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எழுநூற்று முப்பது ரன்ஸுங்க அடி மனுஷன் உரிச்சிருக்காரு. விராட் kohli அறுநூற்று முப்பத்தி ஒன்பது ரன்ஸையும் மேக்ஸ்வெல் நானூறு ரன்ஸையும் குவிச்சிருக்காங்க. அண்ட் போலிங்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சிராஜ் பத்தொன்பது விக்கெட்ஸை வீழ்த்தியிருக்காரு. இவங்க நாலு பேர் சோபிக்க தவறுனாலே rcb தோத்துரும் அந்த மேட்ச்ல. ஏன்னா மற்ற ஏழு பேர் மேலேயும் நம்பிக்கையே வைக்க முடியாது. ஏன்னா அந்த ஏழு பேருமே அப்படிதான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு கசப்பான உண்மையை பத்தி சொல்லணும்னா தினேஷ் கார்த்திக் அவர்கள் அந்த ஏழு பேர்ல ஒருத்தர்னு சொல்லலாம். நேற்றைக்கு டக் அவுட்டுங்க, நேற்றைக்கும் டக் அவுட்டு அப்படிதான் சொல்லணும். பதினேழாவது முறையா டக் அவுட்டுங்க.
தினேஷ் கார்த்திக் அவர்கள். ஒரு விஷயம் தெரியுமா, மகேந்திர சிங் தோனி அவர்களை இந்தியன் டீம்ல எடுக்கிறது சம்பந்தமா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இந்த பிசிசிஐ அதிகாரிகள் அப்புறம் அப்ப கேப்டனா இருந்த சௌரவ் கங்குலி இவங்களுக்கு மத்தியில. அப்ப இந்த செலக்டர்ஸ்லாம் ரெண்டு பேர் அங்க சொல்றாங்க, தினேஷ் கார்த்திக் விக்கெட் கீப்பர் நல்ல பேட்டர் அப்படின்ட்டு. இன்னொருத்தர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி, அவரும் விக்கெட் கீப்பர் ஒரு பேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சௌரவ் கங்குலி சூஸ் பண்ண பேர் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி. அந்த பையனை கொடுங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படி இந்திய அணிக்குள்ள வந்தவர் தான் தோனி அவர்கள். ஸோ அந்த டைம்ல எம்எஸ் தோனிக்கு நிகராக பார்க்கப்பட்டவர் தினேஷ் கார்த்திக் அவர்கள். ஆனால் இப்போ அந்த மனுஷனோட நிலைமை எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? கம்பேக் அப்படின்றது நல்ல வீரர்களுக்கு பொருந்தும், தினேஷ் கார்த்திக் அவர்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். அடுத்த சீசன் ஒன்று இருக்கு, பார்க்கலாம் தினேஷ் கார்த்திக் அவர்கள் அதில் எப்படி சோபிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டு, நேற்றைக்கு kohli ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு, கவனிச்சிங்களா? என்ன சொல்லியிருந்தாரு? என்னோட டி டுவெண்ட்டி பிளேயிங் கேப்பபிலிட்டி இருக்குல்ல, இது குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சில பேர் சொல்றாங்கன்னு சொன்னார். யார் அந்த சில பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிய நம்புறேன். ஆனால் நான் நல்லா தான் ஆடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இது எப்போ சொன்னார்? நேற்றுக்கு செஞ்சுரி போட்டு முடிச்ச கையோடு சொல்லியிருந்தாரு. யாருக்காக சொன்னாருன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்து நம்ம Faf சொன்ன ஒரு விஷயம், நானும் விராத்தும் செம பாருங்க, நான் அவரு கூட சேர்ந்து இந்த சீசன் முழுக்கவே ஆடினேன் பார்த்தீங்களா, அதை நான் அனுபவிச்சு விளையாடினேன், எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு சொல்லியிருக்காரு. ஒரு இந்தியன் பேட்டருக்கு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் லெஜண்ட் இவ்வளோ பெரிய புகழாரம் சூட்டியிருக்காரு. ரைட்டு, விராட் கோலி விராட் கோலி விராட் கோலி என்ன சொல்றேனே தெரிலங்க. ஏன்னா ஒரு மனுஷன் நல்லா ஆடி என்ன பிரயோஜனம்? டீமும் ஹெல்ப் பண்ணா கண்டிப்பாக அந்த மனுஷனை கப்பை அடிச்சு கொடுத்துருக்கலாம் அவர் கேப்டனாக இருக்கும்போது. ஆனால் முடியாமல் போயிடுச்சு. இந்த ஐபிஎல்லே எடுத்துக்கிட்டீங்கன்னா the most unlucky பர்சனா இவர் தான் சொல்லணும் போல இருக்கு. கிங் ஆஃப் kohli இந்த பேர் நீக்கமற நிறைஞ்சிருக்குங்க, அதை எந்த மாற்று கருத்த வேண்டாம். ஏன்னா அறுநூறு ரன்களுக்கு மேல மூன்றாவது முறையாக குவிச்சிருக்காருங்க நம்ம விராட் கோலி அவர்கள் ஒரு டோர்னமெண்ட் சார்ந்து. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அறுநூற்று முப்பத்தி நான்கு ரன்ஸை குவிச்சார் ஐபிஎல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறு ஐபிஎல்ல தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அண்ட் இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல்ல அறுநூற்று முப்பத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சிருக்காரு. ஒருவேளை rcb மட்டும் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்று அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிருக்க வாய்ப்பு ஏற்பட்டிருந்துச்சுன்னா இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்ற அவரோட ஓன் ரெக்கார்ட் இருக்குல்ல, அதை உடைக்க சான்ஸ் ஏற்பட்டிருக்கும். ஆனால் முடியல. kohliயோட சாதனை பட்டியல் இதோட நிக்கல, இன்னும் நீண்டு போய்கிட்டே இருக்கு. ipl வரலாற்றிலேயே அதிகமாக சதங்கள் அடிச்சிருப்பாங்களே வீரர்கள், அவங்களோட பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கெயிலோட ரெக்கார்டை உடைச்சிட்டு நம்ம kohli டாப்ல இருக்காரு. இப்ப ஏழு சதங்களோடு kohli தாங்க இந்த பட்டியல முதலிடம். ரெண்டாவது இடத்துல ஆறு சதங்களோடு கெயில், மூன்றாவது இடத்துல ஐந்து சதங்களோடு பட்லர் அண்ட் இவரை தொடர்ந்து கே எல் ராகுல் அண்ட் வார்னர் தலா நான்கு நான்கு சதங்கள் அடிச்சிருக்காங்க. அந்த மனுஷன் என்ன ஃபிட்டுங்க. ஒரு விளையாட்டு வீரருக்கு ஃபிட்னஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இவரை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நேற்றைக்கு ஆடிட்டு இருந்தப்ப ஒரு தொண்ணூற்றி ஒன்பது ரன் என்னமோ வந்துடும் kohliக்கு. ஒரு ரன் அடிச்சா செஞ்சுரி. அந்த டைம்ல இது நடக்கும். அங்கிருந்து ஓடி வருவாரு, ஓடி வரதுக்குள்ளேயே பால் அங்கிருந்து வந்துடும், ஃபீல்டருக்கு இருந்து ரிலீஸ் ஆகிடும், டைரக்ட் ஹிட்டு. நிறைய பேர் நினைச்சது அவுட்டு போல இருக்குப்பா, ஐயோ தொண்ணூற்றி ஒன்பது ரன்ல kohli காலி அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் தேர்ட் அம்பர்ல பார்க்கும்போது தான் தெரியுது மனுஷன் எந்த அளவு அங்க சிரமப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த பேட்டர்ஸ்லாம் பொதுவாக இங்கே வந்து டைவ் அடிப்பாங்க கிரீஸ்குள்ள வர்றதுக்காக. ஆனா இந்த மனுஷன் இங்கே டைவ் ஆரம்பிச்சிருப்பாருங்க.
அந்த டைவ் ஆரம்பிச்சு ஏர்ல வந்திருப்பாரு. அப்படியே இந்த ஃபீல்டிங் பண்றப்ப ட்ரை கேட்ச்லாம் இருக்கும்ல, ஏர்ல பாஞ்சு பிடிப்பாங்க பாருங்க. லிட்ரலா ரன் ஓடும்போது இது Kohli இப்படிதாங்க பண்ணியிருந்தாரு. இவ்வளோ ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஸோ பொதுவாக சொன்னால Kohli ரசிகர்கள்லாம் he is the myth, he is the லெஜெண்ட்னு சொல்லிட்டு உண்மைதான். ஸோ இவ்வளோ கலைபுரம் நடந்து முடிஞ்சிருச்சு. RCB தோத்துட்டாங்க, மும்பை அணி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க பிளே ஆஃபுக்கு போறதை முன்னிட்டு. சச்சின் டெண்டுல்கர் இருக்கார்ல, இப்போ மும்பை டீமுக்கு அவர் தான் பிதாமகன். அவர் நக்கலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாருங்க நேற்று. என்ன சொல்லியிருந்தாரு? கிரீன் கில் இவங்க ரெண்டு பேருமே மும்பைக்காக ரொம்ப நல்லா பேட்டிங் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அதான் கிரீன் உங்களுக்கே தெரியும், மும்பைக்கு பாடிட்டு இருக்கவர். கில்லு ஜிடிக்காக ஆடிக்கிட்டு இருக்கவர். ஆனா கில் அடிச்ச அந்த செஞ்சுரி மூலமா தான் RCB அந்த மேட்ச்ல தோத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் மும்பைக்காக கில் ஆடுறாருன்னு அவர் நக்கலா அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, பிளே ஆஃபுக்கு எம்ஐ தகுதி பெற்றதை நினைச்சு மகிழ்ச்சியா இருக்கு. Kohli யை சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா ஆடினாரு, தரமான இன்னிங்ஸ், அந்த செஞ்சுரி நின்று பேசுதுன்னு அவர் முடிஞ்ச அளவுக்கு புகழவே செஞ்சிருந்தாரு. டோர்னமெண்ட்ல இல்லைனாலும் சரிங்க, இந்த ஆரஞ்சு கேப் இருக்குல்ல, தலைவன் தான் இப்போ வரைக்கும் டாப்ல நிற்கிறாரு, Faf du Plessis. இந்த ஆரஞ்சு கேப், அதாவது அதிகமாக ரன்ஸை சேர்த்திருப்பாங்களே அந்த வீரர்களுக்கான பட்டியலை யார் யார் இடம் பிடிச்சிருக்கா, அந்த பர்பிள் கேப் இருக்கு பாருங்க, அதிகமாக விக்கெட்ஸ் எடுத்தவங்க அந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் இருக்கா, அது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்க Faf du Plessis பதினான்கு இன்னிங்ஸ்ல எழுநூற்று முப்பது ரன்ஸ் எடுத்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல சுப்மன் கில் அறுநூற்று எண்பது ரன்களையும், விராட் Kohli அறுநூற்று முப்பத்தி ஒன்பது ரன்களையும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஐநூற்று முப்பத்தி எட்டு ரன்களையும், டிவான் கான்வே ஐநூற்று எண்பத்தஞ்சு ரன்களையும் எடுத்திருக்காங்க. இந்த ஆரஞ்சு கேப்பை நம்ம Faf தலையிலிருந்து புடுங்கணும் அப்படின்னா ரெண்டே பேருக்கு மட்டும் தான் வாய்ப்பு இருக்கு. ஒன்று சுப்மன் கில், இன்னொன்று டிவான் கான்வே. இந்த பர்பிள் கேப் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது முகமது ஷமி, பதினான்கு இன்னிங்ஸ்ல இருபத்தி நான்கு விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல இதே ஜிடி டீமை சேர்ந்த இன்னொருத்தர் தான் ரஷித் கான், அவரும் இருபத்தி நாலு விக்கெட்ஸ். அடுத்தடுத்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா யுஸ்வேந்திர சஹால் இருபத்தி ஒரு விக்கெட்டுகளையும், பியூஷ் சாவ்லா இருபது விக்கெட்டுகளையும், வருண் சக்கரவர்த்தி இருபது விக்கெட்டுகளை எடுத்திருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஜிடி கிட்ட இருந்து இந்த பர்பிள் கேப்பை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு பியூஷுக்கு மட்டும்தான் இருக்கு. பார்க்கலாம் என்னென்ன சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு. ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, தொடர்ந்து பதினாறாவது தடவையா RCB யோட இந்த ipl கோப்பை கனவு இருக்குல்ல சுக்குநூறா உடஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் டீம்ல இருக்க மற்றவங்கள கை கொடுத்தாதானே ஓரளவுக்காச்சும் உருப்படியாக மேலே வர முடியும். ஏன்னா இந்த டோர்னமெண்ட்ல இவங்க ஆடின கடைசி மேட்ச் வரைக்குமே மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ் சோபிக்கவே இல்லை. அவ்வளோ மோசமான மிடில் ஆர்டர்ஸ். இவங்க ஒவ்வொரு மேட்ச்ல தோக்கிறதுக்கு பிரதான காரணமே அந்த பேட்டர்ஸ் தான். அதில் மாற்று கருத்தை இல்லாமல் சொல்லலாம்.
இவங்க ரெண்டு பேரும் நினச்சாதான் எனக்கே பர்சனலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா Faf டூ பிளஸிஸ்க்கும் வயசாகிட்டு இருக்குங்க. அவரும் அதிகபட்சம் ஒரு நாலு வருஷம் ipl ஆடுவாரா அதிகபட்சம் சொல்கிறேன். Kohli அவர்கள் யோசிச்சு பாருங்க, இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் இருக்கும் போதே இவங்க கப் அடிச்சாங்கன்னா அது ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் புள்ளிப்பட்டியல் நிலவரம், இதுக்காக தான் இவ்வளோ போட்டிகளும். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஜிடி இருபது புள்ளிகளுங்க. அவங்க ஆல்ரெடி குவாலிஃபைடு. சிஎஸ்கேவும் குவாலிஃபைடு பதினேழு புள்ளிகள். ஸோ ஜிடி வர்சஸ் சிஎஸ்கே முதல்ல தான் நம்ம விரைவில் பார்க்க போகிறோம். மூணாவது இடத்துல எல்எஸ்ஜி, நாலாவது இடத்துல மும்பை. rcb பார்த்தீங்கன்னா ஆறாவது இடம், ஜெயிச்சிருந்தாங்கன்னா பதினாறு பாயிண்ட்ஸு. எம்ஐயை பேக்கில் அமிச்சிட்டு rcb நாலாவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கோம். என்ன பண்ணுறது, பேட் லக். இந்த ipl டோர்னமெண்ட்டோட மொதல் குவாலிஃபயர் மேட்ச், ஃபைனல்ஸ்க்கு போவதற்கான குவாலிஃபயர் மேட்ச் நாளைக்கு தான் நடக்க போகுது நம்ம சேப்பாக்கில், சிஎஸ்கே வர்சஸ் ஜிடி. இது முடிஞ்ச பிற்பாடு அடுத்த நாள், அதாவது வர இருபத்தி நாலாம் தேதி எலிமினேட்டர் மேட்ச் நடக்க போகுதுங்க, மும்பைக்கும் லக்னோக்கும் இடையில. ஆனால் ரசிகர்கள் பெருசாக எதிர்பார்க்கறது லக்னோக்கும் பெங்களூருக்கும் மேட்ச் நடந்திருந்தா வேற லெவலில் இருந்திருக்குமேப்பா, வேற லெவல் ரைவல்ரி மேட்சாக இருந்திருக்குமேனு சொல்லிட்டு. பட் அதுவும் நடக்கல. மும்பை வர்சஸ் லக்னோ மேட்ச் தான் பார்க்க போறோம். இந்த ரெண்டு போட்டிகள் இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? இது வரைக்கும் சிஎஸ்கே ஜிடியை வின் பண்ணது கிடையாது, மும்பை எல்எஸ்ஜியை வின் பண்ணது கிடையாது. பார்க்கலாம் இந்த ரெண்டு அணிகளும் வரலாறை மாத்துறாங்களான்னு. எவ்வளோ அணிகள் வட்டம் போட்டோம் ஐபிஎல்ல, ஆனால் இந்த ரெண்டு டீம்ஸ் தான் லெஜெண்டரி டீம்ஸ்னு சொல்லலாம். ஒன்று சிஎஸ்கே, இன்னொன்று மும்பை இந்தியன்ஸ். கம்பேக்குக்கும் இந்த ரெண்டு அணிகளும் பேர் போன அணிகள். ஏன்னா போன வருஷம் ipl ஞாபகம் இருக்குல்ல, அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் சிஎஸ்கே ஒன்பதாவது இடம், மும்பை பத்தாவது இடம். வெளியே ஒன்றா போனாங்க. இந்த வாட்டி பாருங்க, ரெண்டு பேரும் பிளே ஆஃபுக்கு போயிருக்காங்க. ஸோ இதன் மூலமா எம்ஐ ரசிகர்களும் சிஎஸ்கே ரசிகர்களும் அவ்வளோ ஏன் ஒட்டுமொத்த ipl ரசிகர்களும் எதிர்பார்க்கிறது ஃபைனல்ஸில் மட்டும் சிஎஸ்கே எம்ஐ விளையாண்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நீங்க என்ன கணிக்கிறீங்க, எந்தெந்த அணிகள் ஃபைனல்ஸில் மோத வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கணிப்பை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.